கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம். கடலில் வானம் துள்ளி குதித்தால்.
இவன் நீக்குறாக்காரனா புரட்டா பாக்குறா. அவளதான் பால் கவுச்சிக்கு வந்துட்டான்.
யாருக்கே பால் கவுச்சி?
இதுதான் உங்க சித்தி.
அப்ப நீங்க
உங்க அப்பா எத்த தண்டி
என்ன புரியல?
சாப்பிடு. டவுன் பஸ் இல்லைன்னா சேராட்டில் போறது இல்லையா? உன் மயன் உனக்கா சித்தி பார்த்திருக்கேன். தொங்காசு கப்ளிங்கி
ஏய், குடும்பத்துல கும்மி அடிச்சிருப்பா, பேசாம புள்ள அழகா இருக்கான் பாரு.
குடும்பத்துல கும்மி அடிக்கிறதுக்குள்ள முளப்பாரி வளர்த்துட்டேடியே. மனுஷனே கிடையாதுடா.
நீ என்ன பண்றன்னு புரியாம புள்ள நின்னு பாத்து
எங்க அண்ணன் வீரம் குறையல. இந்த காளைக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம் அக்கா. இவன் தான்டா தமிழே.
பயமே இல்லாம புள்ள மேடையில வந்து நிக்கிறான் பாத்தீங்களா? பெரிய விஷயம் இல்லையா?
செவத்த உடம்புக்காரி,
செவத்த உடம்புக்காரி,
தேவ ஓட்டையில பெட்டிக்கார வச்சகாரி,
ஆமா பெட்டி கடை வச்ச காரி,
உள்ள இருக்கிறேன் ஒரு குச்சிக்காரி. அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா? அடி அது மாத்திரம் செய்ய முடியா? உனக்கு லேசா ஒத்துக்கிறோமா? தமிழ்நாட்டு ஓசு உங்க அப்புளிங்கில சேர்ந்துக்கிறோமா?
ஏய், என்ன சொல்ற?
ஏ சும்மா நானும் பாடுறேன் சுறுசுறுப்பா, நீ ஆடி நல்லா விளையாடுதா. அப்படி போடு போய். கோமிய வாடா அள்ளுதாடா, கோமிய வாடா அள்ளுதாடா.
அங்கே ஏண்டா நீ போய் முட்டு நடா.
இந்த முண்டை பாவாடைய தொலைச்சு பல வருஷம் இருக்கும்டா.
ஏ ஏ காய முடியாது நாரே அது. அண்ணே இங்க வா, மோந்து பாருங்க வா. என்னமா
ஆயா
கலை அண்ணே மோந்து பார்த்துட்டு முத முத பொங்கச்சூர்ல இனிப்பு இருக்கான்னு பாருங்கப்பா. அப்புறம் கிண்டுறேன்.
இங்க வானே அண்ணே, கோமைய வாட அடிக்கிறீங்க.
முறகட்ட குடும்பம் அடா, மோந்து வாக்க சொல்லுறாடா.
மோந்து பார்க்க போறீங்க.
முறகட்ட முறகட்ட குடும்பம் அடா. அண்ணன் குட்டி அக்கா தங்கச்சி மோந்து வாக்க சொல்லுறாடா. நாசமத்த வயல்களாடா. கொஞ்சம் ஏந்தி குடு சாக்கிய ஏத்துறேன் வாடா.
எதா இருந்தாலும் ஏய் ஏய் எதா இருந்தாலும் எங்க அண்ணன் கிட்ட கேளு.
அழகரு முற்றம். அண்ணே ரூம்புக்கு எவ்வளோ? என் தம்பியை ஒரு கா போட்டுக்கு ரெடி பண்ண சொல்றாங்க.
ஏய் யாரு?
ஒன்னே இல்லை இந்த அவனை.
மாரதாம்பட்டி மாறன் குரூப் சார்பாக நூத்தி ஒன்று அண்ணன் அவர்களுக்கு அந்தங்கனே சொல்லிருங்கண்ணே,
அக்கா அதை வாங்கக்கா.
இந்தாங்க பெரியப்பா.
மாறன் குரூப்னு சொல்லிருங்க.
பெரியப்பான்னு சொல்லாத, அதை சிமுண்டு முடிய புரிச்சிருவேன். அப்புறம்
அக்கான்னு சொல்லாத, மூக்குல குத்தி முடியும் பாத்துக்க.
நூறு நூறா வருது. எவன் வச்ச செய்வன்னு என்ன தெரியல.
என்னன்னு
அண்ணன் தாங்க.
ஆயிரம் ரெண்டாயிரம் என்னாச்சு? நூறுக்கு மேல அம்பளிப்பு தாண்டலை அடி அடியே. டவுசரு போடல.
அவன் என்ன கண்டுபிடிக்கிறான்? அந்த எதை கண்டுபிடிக்கிறான்?
மச்சான் எப்படி மச்சான் கண்டுபிடிச்சிய?
தடவும் போதே பாவாடை பரலதடா. உள்ள ஒரு டிராயர் இருந்தா ஒட்டுமே.
ஏய் உள்ள நாலஞ்சு போட்டிருக்கேன், அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்?
ஆண்டி நீங்க மட்டும் போட மாட்டீங்களா? உங்க ஃபேமிலியவா?
எங்க அண்ணனே முத போடுறது இல்ல, அப்புறம் என்ன?
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்யவா?
நீங்க
ராதா
நீங்க செஞ்சுட்டாலும்
ஆ தாவ முடியாது.
தாவுடா தாவு.
மாடு ஏற்கனவே ஈத்து என்று இருக்கு. ஏழை ரெண்டு பேரும் என்ன டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் விளையாட பிரைத்திரி பையமாங்களா? ஜெயா வல்ல காட்டாத காண வந்த மாடு மாதிரி இருக்கு மயிர்மலை.
இப்படித்தான் சொல்ற. ஆனா அந்த பள்ளையை தான் வர்ணிச்சு பேசுற.
ஜெயா பெண்கள் நாட்டினுடைய கண்கள்.
சொல்லு,
ஏன் உனக்குத்தான் தெரியும் உப்பது உரப்பதுன்னு அடுப்பு வைக்கிறீங்களே.
ஏன் ஒன்னால சமைக்க முடியுமா?
ஊதாங்குல ஓதுற பொம்பளைக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா பக்காளி பக்காடி இல்லாம தண்ணி ஊத்தாம அடிக்கிற ஆம்பளைக்கு எவ்வளவு ரப்பு.
தலைவன்டா தலைவன்டா.
உட்காந்து திங்கிற உனக்கே இப்படி கொழுப்பு இருந்துச்சுன்னா ஒரே இடத்துல நின்று சமைக்கிற எங்களுக்கு எப்படி கொழுப்பு இருக்கும்?
ஒரே இடத்துல நின்று சமைக்கிறதுனாலதான் உன்னை பின்னாடி வச்சு லங்கலங்கன்றான்.
என்னதை பின்னாடி வச்சுருக்காங்களா?
பின்னாடி வச்சு ட்ரில் போடுவான்.
இங்க பாரு மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், உன்னை உச்சரிக்கிறேன், ஓடி போயிரு.
என்னை எச்சடி உன்னை நான் போய
என்ன என்னையா சொல்லி தொலைகிற?
நானே சென்சார்ல கட் பண்ணிக்கிறேன்டா. வெண்ண மைங்களா நீங்க இருக்கிற கேமரா பாக்குறியா?
இங்க பாருங்க, நான் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன். எனக்கு கோவம் வச்சு புடிச்சு கடிச்சு துப்பி போடுவேன் பாத்துக்க.
கோவம் வந்துச்சுன்னா கடிக்கிற கடிக்கிற ஒதுக்கி விட்டு கடிங்க.
என்னத்தையா ஒதுக்கி கொடு கடிக்க சொல்ற?
சீமக்கல்ல ஒதுக்கி விட்டு வர்றேன். உனக்கேத்த ஆள் வர்றேன். மருதங்குடியான் வர்றேன். அவன் வந்தாத்தே உன்னை போட்டு பிணையுவேன். என்னை சொல்லக்கூடாது ஆத்தா, நீ ஒரு முறைக்கு எனக்கு மருமக வேணும், நான் உன்னை தொடவே மாட்டேன். அவன் தான்
ஒரு முறைக்கு இல்ல, முறையே அதுதான்.
முதையாதேன். அவன் வந்து அப்படி இப்படின்னு கடிக்க வருவேன். நீ
அப்ப நீங்க மாமனார்னா அவரும் மாமனார் தானே?
ஏ அவன் வந்து சிப்பிப்பாற நாய், அது உப்பு கொண்ட வாடகைக்கே வருவேன். நீ என்ன பண்றேன்னா மோந்து பார்த்துட்டு ஏன் தெரியும்னா எப்படியும் உன் கப்பலிங்க கடிக்க பார்க்குது.
ஏன் மோந்து பார்த்துட்டே தெரியுது?
அது
என்ன பண்ணணும்?
சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் மிட்டி சீமானார் பெத்த மக அண்ண பொண்ணு நடைய, நீ செடிக்கு செடி குந்தளமா பொண்ண பொண்ணு நடைய.
சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் கட்டி.